அப்பேன்னு அர்த்தம்.
தாய் தகப்பன்.
ஆமாம், நம்ம பெத்த பிள்ளைங்க கேட்காது, நம்ம பெத்தது நம்மளை பெத்தது. இன்னொன்று பெரிய விஷயம், நம்மளை கட்டிக்கிட்டது, அவ்வளோதான்.
என்னது?
இன்னொரு ஆள் யாருன்னு தெரியுமா? உலகத்திலே மிக உயர்ந்த ஆளு வேற யாரும் இல்லை, நம்ம தான். நம்ம பேச்சையே நம்ம கேட்க மாட்டோம் ஒவ்வொரு நேரத்தில். அதனால தான் தெருவில் திருறது. அதனால இந்த இடத்துல சிறப்பு சேர்க்க வேண்டும். முன்பொரு பிறவியில் அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி இரண்டு மாந்தர்கள் முருகப்பெருமானை நோக்கி தவம் இருந்தார்கள். முருகப்பெருமானை நேரில் வந்து, பெண்களே உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்க, முருகா அக்காதங்க இருவருமே உங்களைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் முருகா என்று வினவிய காரணத்தின் அடிப்படையாக இப்பிறவியிலேயே அமிர்தவள்ளியான தெய்வ யானையை திருப்பரங்குன்றத்திலே மணமுடித்து விட்டாள். சுந்தரவள்ளியாகப்பட்டவள் சுதந்திரமாக திருமணம் காத்துக் கொண்டிருக்கின்றாள். அன்னவளை திருமணம் செய்யும் காலம் நெருங்கி கொண்டிருக்கிற காரணத்தின் அடிப்படையாக அஞ்சு வயசுல பெத்த மகன் சொன்னேன், எங்க அப்பா ரொம்ப நல்லவர்னே, எங்க அப்பா மாதிரி ஒரு அப்பாவை பார்க்கவே முடியாது, தங்கமானவர்னே. எத்தனை வயசுலனே? அஞ்சு வயசுல.
அஞ்சு வயசுல.
எங்க அப்பா ரொம்ப நல்லவர், தங்கமானவர்னே. எத்தனை வயசுலன்னு கேட்டுக்கணும், அஞ்சு வயசுல. அதே மகன் பத்து வயசு சொன்னேன், எங்க அப்பா நல்லவர் தான், சும்மா அப்பா போய் திட்டுறாரு அப்படின்னா பத்து வயசுல.
எப்போ வரும்?
இருபது வயசுல அம்மாவை கூப்பிட்டு, இந்த ஆள்கிட்ட எப்படி குடும்பம் நடத்துற, இந்த ஆள்னா யாருன்னு தெரியுமில, அவ அப்பேன் தேவையில்லாம ஓம் புருஷன் என் விஷயத்துல தலையிடுறாரு, கண்டிச்சு வச்சுக்கன்னே அம்மா கிட்ட. முப்பது வயசுல நண்பனை கூப்பிட்டு, நான் வீட்டுக்கே போறதில்ல நண்பா அப்படின்னா, ஏன் எந்த நேரம் போனாலும் அந்த ஆள் நோய் நோயிட்டே இருக்கேன், அந்த ஆள் இல்லாத நேரத்தில் வீட்டில் போய் கஞ்சியை குடிச்சிட்டு வந்துடுவேன் அப்படின்னா முப்பது வயசுல. முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணத்தை பண்ணி நாற்பது வயசுல அவனுக்கு ஒரு பிள்ளை, அஞ்சு வயசுல விளாண்டுக்கிட்டு இருந்தேன். இப்படி உட்காந்து சொன்னேன், தம்பி சேட்டை பண்ணாதடா, நல்ல பிள்ளையா வளரணும்டா, உன்னைய மாதிரி அஞ்சு வயசுல எங்க அப்பா சாப்பாட்டுக்கே வழி இல்லாம கூழோ கஞ்சியோ ஊட்டி ஊட்டி வளர்த்தாரு, வேறு வெட்டி விறகு வெட்டி உழுது நடவு நட்டு நாத்து பிடுங்கி கஷ்டப்பட்டு மண்ணு வெட்டி அப்படியெல்லாம் வளர்த்தாரு எங்க அப்பா. எங்க அப்பா ரொம்ப நல்லவர், தங்கமானவர்னா. எப்ப? நாற்பது வயசுல. அஞ்சு வயசுல எங்க அப்பா நல்லவர்றான்னு சொன்ன வார்த்தையை மறுபடியும் அவன்கிட்ட கேட்கறதுக்கு இடையில முப்பத்தஞ்சு வருஷம் தேவைப்படுது. நாற்பது வயசுல சொல்றேன். அதுவும் எப்ப? நம்மளுக்கு கல்யாணத்தை பண்ணி ஒரு பிள்ளையை பெற்று இந்த பிள்ளையை சுமப்பது எப்படி, குடும்பம்னா என்ன, அதுவும் பொண்ணு மனைவினா எப்படி ஆளு, எப்பேற்பட்ட ஆளு அப்படின்னு தெரிய வரும் பொழுது உனக்கெல்லாம் பெற்றவங்களோட கஷ்ட நஷ்டம்லாம் புரிய வருது. அது வரையுமே தெரியவில்லை. உங்க நாடகத்துக்கு போனான்னா போக மாட்டேன், இப்போ சரியா வருவேன். வீட்டுக்கு ஒரு ஆள் இருக்கிறனால, வீட்டுக்கு ஒரு கிழவியும் காட்டுக்கு ஒரு கிழவனும் இருந்தால் சரியா இருக்குமா? வீட்டுக்கு ஒரு கிழவியும் காட்டுக்கு ஒரு கிழவனும் இருக்கணுமா? ஏன்னா வீடு நல்லா இருக்கணும், சுத்தமாக இருக்கணும்னா என்னென்ன இங்கே வச்சோம் இங்கே இருந்துச்சு அப்படின்னு தெரியப்படுத்தணும்னா வீட்டுக்கு ஒரு கிழவி, காட்டில் எந்த இடத்துல எந்த நிலத்துல என்னத்தை விதைக்கணும் அப்படின்னு தெரியப்படுத்தணும்னா ஒரு கிழவன் அப்படின்னு இருக்கணுமா? இப்போ ரெண்டு பேருமே வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு இவங்க நினைக்கிறாங்க.
ஆ
எம்எஸ்சியே இருக்கக்கூடாதுன்னு தனி குடித்தனமாக போயிடுறது. ஆரம்பிச்சோன்னு முதல் நாள் மூணாவது நாள் ஆரம்பிச்சிடுற அம்மா, என்னங்க தனியாக போயிடுவோமே அப்படின்னு ஒரு அப்போ தான் புள்ளி வைக்கிறது. வச்சு முடிச்சோன்னா மூணாவது நாள் ஒரு மாதம் அத்திய இப்படியெல்லாம் உலகம் போய்க்கிருந்த காரணத்தின் அடிப்படையாக பெத்தவர்களை மனம் கூடாமல் எந்த ஒரு மனிதன் கடைசி வரையும் கண்களாக பார்த்துக்கிறானோ அவன் தான் வாழ்க்கையில் உயர்ந்தவன் என்பதற்காக இந்த பெத்தவர்களுக்காக ஒரே ஒரு பாடலோட மரியாதை.